வணக்கம். இன்னைக்கு தனுசு ராசிக்கு 6ஆம் இடத்தில் நிகழக்கூடிய 4 கிரக சேர்க்கை என்ன மாதிரி மாற்றத்தை தரும் அப்படிங்கறதான் பார்க்க போறோம். ஏற்கனவே குரு பகவான் மே 1ஆம் தேதி உங்களோட ராசியிலிருந்து 6ஆம் இடத்திற்கு அமர்ந்து விட்டார். 6ல இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு பொருளாதாரத்திலையும் சரி பண விஷயத்திலையும் நிறைய சிக்கல்களை தந்திருக்கார். அந்த சிக்கல்கள்ல போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசிக்கு இந்த 4 கிரக சேர்க்கை என்ன மாதிரி பலன்களை தரும், என்ன மாற்றத்தை தரும், இந்த குருவினால் ஏற்பட்ட சிக்கல்கள்ல இருந்து விடை கிடைக்குமா, அதிலிருந்து வெளியில வரத்துக்கு இந்த கிரக சேர்க்கை சப்போர்ட் பண்ணுமான்னு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. உங்களுக்கான வீடியோ தான் இந்த வீடியோவில். 6ஆம் இடத்தில் ஏற்படும் 4 கிரக சேர்க்கையும் அதற்கான சில விதி விலக்குகளையும் நம்ம சொல்றதுனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள் உறவினர்கள் யாராவதும் தனுசு ராசியில் இருந்தா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. தனுசு ராசிங்கிறது அதிபதி குரு. இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம். அதுல மூல நட்சத்திரமும் பூராட நட்சத்திரமும் 4 பாதங்களையுமே தனுசு ராசியில கொண்டது. உத்திராட நட்சத்திரத்தோட முதல் பாதம் மட்டும் தனுசு ராசியிலையும் மீதி 2, 3, 4ஆம் பாதம் மகர ராசியிலையும் இருக்கும். இந்த தனுசு ராசியோட அதிபதி குரு 6ஆம் இடத்துல போய் இருக்கிறார். அங்கதான் இந்த 4 கிரக சேர்க்கை அவரோடு சேர்ந்து நடக்க போகுது. அப்ப 6ஆம் இடத்தில் இருக்கிற குரு என்ன செய்வார் அப்படின்னா, பொதுவாக ஜோதிட விதி 6இல் குருனா ஊரில் பகைன்னு சொல்லுவோம். அப்ப என்ன நெகட்டிவான பலன்கள் நடந்துருமானா, இந்த 6ஆம் இடத்தில் இருக்கும் ஒரு வருட குரு நீங்க எதுல எச்சரிக்கையா இருக்கணும்னா பேசும் விஷயங்களில் கவனமா இருக்கணும். 6இல் குரு ஊரில் பகைனா நம்ம பேசுற விஷயங்களை கவனமா பேசணும். தெரியாத விஷயங்களை பேசக்கூடாது. தவறான விஷயங்கள் பேசாம, யாரையும் திட்டாம, எடுத்தறிந்து பேசாம, அந்த மாதிரி மட்டும் பேச்சில் கவனம் செலுத்திட்டா இந்த 6ஆம் இடத்தில் இருக்கும் குருவினால் எந்த தீங்கும் உங்களுக்கு ஏற்படாது. இந்த 4 கிரக சேர்க்கையில என்னென்ன கிரகங்கள் பங்கெடுத்துக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது உங்கள் ராசிக்கு 7 மற்றும் 10ஆம் இடத்திற்கு அதிபதியான புதன் இந்த 6ஆம் இடத்தில் அமர்கிறார். அதே போல 6ஆம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சியாக அங்கே அமர்ந்திருக்கிறார். அடுத்தது 9ஆம் இடத்திற்கு அதிபதியான சூரியன் உங்களோட 6ஆம் இடத்தில் இருக்கிறார். இந்த 4 கிரகங்கள் தான் உங்களுக்கு என்ன மாதிரி பலன்களை தருங்கிறத பார்க்க போறோம். இதுல சுக்கிரன் 6க்குடையவர். அவர் 6இலே ஆட்சி பலம் பெற்றிருப்பது அவ்வளவு சிறப்பில்லை. குரு 6இல் இருப்பதும் சிறப்பில்லை. ஆனால் உங்களுக்கு 7 மற்றும் 10ஆம் இடத்திற்கு அதிபதியான புதன் 6இல் இருப்பதால் நன்மையே நடக்கும்.
உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்திற்கு அதிபதியான சூரியன் 6ஆம் இடத்தில் இருப்பதும் நல்ல பலனையே தரும். புதன் உங்களுக்கு பாதகாதிபதியாக இருப்பதால் அவர் 6ஆம் இடத்தில் இருப்பது உங்களுக்கு நல்ல பலன்களை தான் தரும். 10ஆம் இடத்திற்கு அதிபதிங்கிறதுனால எது எப்படி இருந்தாலும் தொழில்ல நல்ல வளர்ச்சி கிடைக்கும். ஏன்னா 10ஆம் அதிபதி சுக்கிரன் குருவோடு சேர்ந்திருக்கிறார். தனுசு ராசிக்கு தொழிலில் நல்ல வளர்ச்சி ஏற்படும். நீங்க என்ன தொழில் செஞ்சாலும் என்ன வியாபாரம் செஞ்சாலும் சரி, நீங்க என்ன வேலையில இருந்தாலும் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அரசு ஊழியர்கள், அரசு நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடியவங்களுக்கு மட்டும் வேலையில் அலைச்சல் இருக்கும். ஒரு நாள்ல முடிக்கிற வேலையை 2 நாள்ல முடிக்கிற மாதிரி இருக்கும். நீங்க செய்து கொடுக்கிற வேலையில திருப்தி இல்லாமல் மேலதிகாரிங்க மீண்டும் அதை செய்யுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வேலை பளுவும் இடைஞ்சலும் இருக்கும். ஒரு வேலையை முடிக்கிறதுக்கு அதிக நேரம் எடுத்துக்கிறதுனால கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கும். மற்றபடி இந்த 4 கிரக சேர்க்கை அரசு ஊழியர்களுக்கோ தனியார் நிறுவனத்தில் வேலை செய்யறவங்களுக்கோ எந்த பாதிப்பையும் தராது. அப்ப 6ஆம் இடத்தில் இருக்கிற குரு நல்ல பலன்களை தராதா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, அங்கிருந்து குரு உங்களோட தனஸ்தானமான 2ஆம் இடத்தை தன்னுடைய 9ஆம் பார்வையால் பார்க்கறதுனால தனவரவும் தாராளமாக இருக்கும். அப்ப குரு உங்கள் தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார், 2ஆம் இடமான தனஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப தொழில் வழியாக வருமானம் வரும். இது ஒரு அருமையான கிரக அமைப்பு. அதே மாதிரி சுக்கிரனும் உங்களோட ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப சுப விரயங்களை தருவார். அப்ப இது சுக்கிரன் 6ல் இருக்கிறது, ஆட்சியா இருக்கிறது பெரிய அளவிலான கெடுதலை உங்களுக்கு செய்யாது. காரணம், நீங்க இவ்வளவு நாள் பல நபர்களுக்கு ஆலோசனை சொல்றது, அவங்களுக்கு உறுதுணையா இருக்கிறது, அவங்களுக்கு கஷ்டம் வந்த நேரத்துல எல்லாம் நீங்க சப்போர்ட் பண்ணிருப்பீங்க, அவங்களுக்கு ஆறுதலா நடந்துக்கிட்டீங்க. நிறைய பேருக்கு ஆலோசனை சொல்றது மட்டும் இல்லாம பல நபர்கள் இன்னைக்கு பெரிய ஆளா வரத்துக்கும் அவங்க வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு போறதுக்கும் ஏணியாக நீங்க இருந்திருப்பீங்க. அந்த பலன்கள் எல்லாமே நீங்க அறுவடை செய்யக்கூடிய நேரம். ஏன்னா உங்களோட 6ஆம் இடத்தில் சூரியன் இருக்கிறதுனால நிச்சயமாக நீங்க செய்த தான தர்மங்களும் உங்களோட நல்ல புண்ணிய பலன்களும் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக இந்த 30 நாளும் இருக்கும். இப்ப 6ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். 6ஆம் இடம் ஜோதிட ரீதியா வலுக்க கூடாது. அப்ப என்ன வரும் அப்படின்னா உடல் உபாதைகள் கொஞ்சம் ஏற்படலாம். நீரிழிவு நோயாளிகள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதாவது சுகர் பேஷண்ட் எல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். அதே மாதிரி நீங்க சாப்பிடுற பொருள் ஜீரணமாகாம ஒவ்வாமை ஏற்படும், டைஜஷன் இஷ்யூ ஏற்படலாம், அல்சர் கம்ப்ளைண்ட் வரலாம், அடிவயிற்றுல ஏதாவது தொந்தரவு ஏற்படலாம், அடிவயிறுல ஏதாவது காயங்கள் அல்லது அடிவயிற்றுல புண்ணு ஏற்படுறது, இந்த மாதிரி எல்லாம் ஏற்படுறதுக்கு இந்த காலகட்டம் காரணமா இருக்கும். அப்ப இந்த விஷயங்கள் எல்லாம் எச்சரிக்கையா இருக்கணும். அப்ப இதெல்லாம் நடந்துரும் அப்படின்னு சொல்லி கவலைப்படாம இதுக்கெல்லாம் எச்சரிக்கையாக உங்களோட உணவு கட்டுப்பாடு, நீங்க சாப்பிடுற உணவுகள், ஹோட்டல்ல போய் சாப்பிடுறீங்கன்னா எச்சரிக்கையா சாப்பிடுறது, அந்த மாதிரி எல்லாம் ரொம்ப காரமா சாப்பிடாம அதிகமா குளிர்ச்சியான குளிர்பானங்களை சாப்பிட்றதை தவிர்த்து இந்த மாதிரி சரியாக உணவு கட்டுப்பாட்டை மேற்கொண்டால் இந்த மாதிரியான பிரச்சனைகள் உங்களுக்கு வராது. அப்ப எந்த ஒரு நெகட்டிவையும் உங்களுக்கு நான் சொன்னா அதுல நீங்க எச்சரிக்கையா இருந்துட்டா அதுல எந்த சிக்கலும் இல்லாம நீங்க தப்பித்துக் கொள்ளலாம். அதே மாதிரி உங்க மனைவியோட ஏதாவது கருத்து வேறுபாடு வருது அல்லது ஏதாவது ஒரு பணம் அல்லது நகை சம்பந்தமான பேச்சு வருதுன்னா இப்ப அந்த பேச்சுவார்த்தை எதையும் பேசாம அவங்களோட சண்டையிடாம விவாதம் பண்ணாம கம்முன்னு இருந்துருங்க. காரணம் என்னன்னா இப்ப உங்களோட மனைவி அல்லது கணவரோட கருத்து வேறுபாடு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. இந்த கிரக சேர்க்கையின் போதுதான் நிறைய நபர்களுக்கு குடும்பத்தில் பிரிவினை ஏற்படும், நிறைய நபர்களுக்கு குடும்பத்தை பிரிந்து வாழக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அந்த மாதிரி வராம இருக்கிறதுக்கு இந்த 25 நாள்ல இருந்து 30 நாள் நீங்க அமைதியா இருந்துட்டீங்கன்னா எந்த சிக்கலும் உங்களுக்கு வராது. தொழில் வளர்ச்சியை பொறுத்தளவுல அமோகமா இருக்கும். நீங்க தொழில்ல புதிய யுக்திகளை கடைபிடிக்கலாம். மார்க்கெட்டிங்ல வந்து பல்வேறு விதமான நவீன தொழில்நுட்பங்களை புகுத்தலாம் அல்லது அதுக்குன்னு நீங்க செலவு பண்ணலாம். இப்ப மார்க்கெட்டிங்காக நீங்க பண்ணக்கூடிய எல்லா செலவுகளுமே அது வந்து உங்களுக்கு பல மடங்கு லாபத்தை தருங்கிறத நீங்க மனசுல வச்சுக்கோங்க. அந்த மாதிரியான அமைப்பு இருக்கிறதுனால இப்ப நீங்க வந்து மார்க்கெட்டிங்கிற்காக நிறைய செலவுகள் செய்யலாம். நீங்க டிஜிட்டல் மார்க்கெட்டிங் செய்யலாம் அல்லது ஆஃபர்ஸ் கொடுக்கலாம், டிஸ்கவுண்ட் கொடுக்கலாம். இந்த மாதிரி புதிய யுக்திகளை நீங்க உங்க தொழில் வியாபாரத்தில் புகுத்தி அதன் வழியாக புதிய வாடிக்கையாளர்களையும் பழைய வாடிக்கையாளர்களையும் நீங்க சந்தோஷமாக வைத்துக் கொள்வீங்க. அதனால உங்க தொழில் ரொம்ப சிறப்பா இருக்கும். தொழில் வழியாக பணம் அபரிமிதமாக வரும். எவ்வளவு பணம் உங்க தொழில்ல வருதுங்கிறத நம்ம சொல்ல முடியாது. அந்த அளவிற்கு அதிக அளவிலான பணத்தை நீங்க பார்க்கக்கூடிய ஒரு அருமையான அமைப்பை இந்த கிரக சேர்க்கை உங்களுக்கு தரும். உங்களோட ராசி அதிபதியான குரு பகவான் 6ல் இருப்பதுங்கிறது இந்த சுக்கிரன் ஆட்சியா இருக்கிற காலத்தை தவிர மற்ற காலத்துல எல்லாம் பெரிய தொந்தரவு உங்களுக்கு கொடுத்துறாரு. அப்ப இந்த 30 நாள் மட்டும் பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும். உங்ககிட்ட கவர்ச்சிகரமான திட்டங்களை சொல்லி அல்லது நான் இதுல முதலீடு செய்ய போறேன், இது வந்து பல மடங்கு லாபத்தை தரும்னு சொல்லி பேசி உங்ககிட்ட இருக்கிற பணத்தை வந்து களவாடிட்டு போயிடுவாங்க, அதை அபகரிச்சுட்டு போயிடுவாங்க. அதனால எச்சரிக்கையாக இருக்கணும். எந்த ஒரு வியாபாரத்திலையும் தொழிலையும் பணத்தை வந்து நீங்க நேரடியாக பண பரிமாற்றம் செய்யாம வங்கி வழியாகவோ அல்லது செக்கு, டிடி இந்த மாதிரி எடுத்து கொடுத்து செய்யணும். விலை உயர்ந்த பொருட்கள், பணம் இதையெல்லாம் கையாளும் போது ரொம்ப கவனம் தேவை. ஒரு வண்டியை கொண்டுட்டு போய் எங்கேயாவது நிறுத்தினா கூட அந்த இடம் பாதுகாப்பானதா, அங்க ஏதாவது சிசிடிவி கேமரா இருக்கா, மக்கள் நடமாட்டம் அதிகமா இருக்காங்கிறதெல்லாம் பார்த்துட்டு நிறுத்தணும். அதே மாதிரி பத்திரங்கள் எதையாவது எடுத்துட்டு போற மாதிரி இருந்தா அதை பத்திரமா எடுத்துட்டு போகணும். அதனாலதான் அதுக்கு பேரு பத்திரம். அதனால பத்திரங்களை பத்திரமாக கையாளுங்கள். விலை உயர்ந்த ஆபரணங்களை ரொம்ப கவனமா வச்சிருங்க. செல்போன் வந்து காஸ்ட்லியா வச்சிருக்கீங்கன்னா போன இடத்துல பேசிட்டு அப்படியே வச்சுட்டு வந்துடுவீங்க. அந்த மாதிரியான சில பொருட்களை நீங்கள் திருட்டு கொடுப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால அதுல ரொம்ப கவனம்.
தொழில், வியாபாரம், வேலை எல்லாமே சிறப்பா இருக்கும். ஆனா இந்த 6ஆம் இடத்தில் ஆட்சியாக இருக்கும் சுக்கிரனும் 6ல் இருக்கக்கூடிய குருவும் சில டென்ஷனையும் ப்ரெஷரையும் தருவாங்க. பண விஷயங்கள்ல நீங்க எச்சரிக்கையா இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். அதனால இந்த மாதிரி எதுவும் பெரிய சிக்கல்கள் வராம இருக்கிறதுக்கு இந்த 6ஆம் இடத்தில் இருக்கும் குருவால் உங்களுக்கு எந்த விதமான அவப்பெயரும் எந்த விதமான ஒரு அவமானமும் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு நீங்க வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமைகள்ல மகாலட்சுமி ஆலயத்தில் 4 தேங்காயை உடைச்சி அதுல 8 பகுதியா பிரியும். அந்த 8 மூடியிலையும் நெய் விட்டு திரி போட்டு தீபம் ஏற்றணும். அந்த தேங்காய் சாயாம இருக்கிறதுக்கு கீழே பச்சரிசி வச்சு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல உங்க ஊர்ல மகாலட்சுமிக்கென்று ஆலயம் இல்லைன்னா நீங்க வீட்டிலேயே மகாலட்சுமியின் கருவறை புகைப்படத்தை வீட்டுல வாங்கி வச்சு அந்த கருவறை புகைப்படத்துக்கு வியாழக்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமைகள்ல நீங்க கண்டிப்பாக இந்த 4 தேங்காயை உடைத்து 8 மூடிகளில் நீங்க நெய் விட்டு தீபம் ஏற்றினால் நிச்சயமாக 6ஆம் இடத்தில் இருக்கும் குருவால் எந்தவித அவமானமும் எந்தவித பண சிக்கலும் எந்த ஒரு பொருளை இழப்பதும் ஏற்படாமல் நீங்கள் நிச்சயமாக அருமையான வாழ்க்கையை நீங்கள் நடத்தி கொள்ளலாம். உங்களோட தொழில், வியாபாரம், வேலை ரொம்ப சிறப்பாக இருக்கும். மற்ற விஷயங்களிலும் சிறப்பான பலன்கள் கிடைக்கிறதுக்கு இந்த பரிகார முறையை ஒவ்வொரு வாரமும் தவறாமல் செய்து நீங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடைய என்னுடைய வாழ்த்துக்களும் என்னுடைய பிரார்த்தனைகளும். உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.